அதாவது பொதுவாகவே ஒரு தப்பு செஞ்சுட்டோன்னு வைங்களேன், அதை ஒத்துக்கிற மனப்பான்மை நமக்கு வரணும். இன்னைக்கு நம்மள நிறைய பேர் செய்யற தப்பை வந்து நியாயப்படுத்துறோம். செய்யறதையும் செஞ்சுட்டு தான் தப்பே செய்யாத மாதிரி பேசுறோம். நல்லா புரிஞ்சுக்கோங்க, இப்படி நம்ம நம்ம செஞ்ச தப்பை ஒத்துக்காம நியாயப்படுத்தணும் பார்த்தீங்களா, இதுதான் கிபுர், இதுதான் பெருமை. இந்த பெருமை என்பது அழிவுலையும் இழிவுலையும் நம்மளை கொண்டு போய் சேர்த்துரும். செய்யற தப்பை ஒத்துக்கணும். தப்பு செஞ்சுட்டோம், ஆ நான் மாத்திக்கிறேன் அப்படின்னு சொல்லணும். இதுதான் ஒரு நல்ல முஃமினுக்கு அழகு. செ- செய்யறதையும் செஞ்சுட்டு இல்ல நான் செய்யறதான் கரெக்டு, நான் சொல்றதான் கரெக்டு, அது வந்து ஒரு முஃமினுக்கு அழகு கிடையாது. ஆசைகளும் எதிர்பார்ப்புகளும் எல்லாத்துக்கும் இருக்கும். அந்த ஆசைகளும் எதிர்பார்ப்புகளும் நமக்கு கிடைக்காம போகும்போது, நம்ம கிடைக்கல அப்படின்னும் போது வருத்தமா இருக்கும், நிம்மதி இல்லாம இருக்கும். நம்மளை நாமளே ஒரு மா என் தலை விதி இப்படிதான் என் வாழ்க்கை அப்படின்னு நம்ம ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிடும், நினைக்க ஆரம்பிச்சிருவோம். நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஆசைகளை யாருமே கட்டுப்படுத்த முடியாது. எல்லாருக்குமே ஆசைகள் இருக்கும், எல்லாருக்கும் ஆசைகள் இருக்கும், எதிர்பார்ப்புகள் இருக்கும். நான் எப்படி இருக்கணும், அப்படி இருக்கணும், எனக்கு இப்படி வாழ்க்கை அமையணும், எல்லாத்துக்கும் ஆசைகள் இருக்கும். அதோட சேர்ந்து உன்னை நல்லா புரிஞ்சுக்கணும், நம்ம ஆசைகளோடு அல்லாஹனுடைய நாட்டம் இருக்கணும் அப்படின்றத புரிஞ்சுக்கணும். நம்ம ஆசைப்படுறத படுவோம், ஆனா அல்லாஹ் நாடினால்தான் அது நடக்கும் அப்படின்ற ஈமான் நம்ம இடத்துல இருக்கணும். அந்த ஈமான் இருந்துச்சுன்னு வைங்களேன், அதாவது அல்லாஹ் ஆசைப்படுவோம், எவ்வளவு வேணாலும் வீடு கட்டணும், பெரிய பணக்காரனாகணும், ஆசைப்படுறது தப்பு இல்லை, ஆசைப்படுவோம். அல்லாஹ் எப்ப நாடுறானோ, எந்த நேரத்தை நம்ம கொடுக்க நினைக்கிறானோ அப்ப தருவான் அப்படின்ற ஈமான் நம்மள்ட்ட இருந்துச்சுன்னு வைங்களேன், நம்ம ஆசைப்பட்டது நமக்கு கிடைக்காம போனாலும் ஒரே ஒரு ஆறுதல் இருக்கும், சரி அல்லாஹ் நாடலை அப்படின்ற ஆறுதல் இருக்கும். அப்ப இஸ்லாம் என்ன சொல்லுது? ஆசைப்படுங்க, அந்த ஆசைகளை தடுக்க முடியாது, எதிர்பார்ப்புகளை குறைக்க முடியாது. எதிர்பார்ப்புகள் ஆசைகள் இருக்கும். அதே நேரத்தில் அந்த ஆசைகளின் எதிர்பார்ப்புகளும் அல்லாஹனுடைய நாட்ட பிரகாரம் தான் நடக்கும், அவன் நாடணும் அப்படின்ற ஈமான் இருந்தன்னா அல்லாஹ் எப்ப கொடுப்பானோ அப்ப கொடுப்பான் அப்படின்ற நிம்மதி, ஒரு ஆறுதல் நமக்கு இருக்கும் என்பதை புரிஞ்சுக்கிட்டு, பொதுவாகவே எல்லா மனிதர்களுக்கும் ஆசைகள் எதிர்பார்ப்புகள் இருக்கும். ஏதாவது ஆசைகள், அந்த ஆசைகள் சில நேரங்கள்ல பேராசையா கூட மாறும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, இந்த உலகத்துல வாழக்கூடிய மனிதனுக்கு ஒரு ஓடை நிறைய, அதாவது ஒரு வாக்கியா ஓடை இருக்குல்ல, அந்த ஓடை நிறைய ஆறு எப்படி ஓடுது, தண்ணி ஓடுதா இல்லையா, அது நிறைய தங்கத்தால் நிரப்பினாலும் ஆதமுடைய மகனுக்கு அது பத்தாது, இன்னும் வேணும் இன்னும் வேணும் தான் ஆசைப்படுவான். அதாவது நமக்கெல்லாம் அது பத்தாது, ஓட நிறைய தங்கத்தை கொடுத்தாலும் இன்னும் வேணும் இன்னும் வேணும். அந்த பேராசை என்பது இயல்பாகவே மனிதனுக்கு என்ன செய்யுது, அதிகமாக இருக்குது.
அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள், ஓட நிறைய தங்கத்தால் நம்ம நிரப்பினாலும் ஒரு மனிதனுக்கு அவனுடைய ஆசை எப்ப பூர்த்தியாகும்னா கபருடைய மண் அவனுடைய வாயை நிரப்புற வரைக்கும். கபருக்கு போனாதான் அவனுடைய ஆசை குறையும். இந்த உலகத்துல மௌத்து வரைக்கும் ஆசைகள் இருந்துகிட்டே இருக்கும். ஏதாவது ஒரு ஆசைகள் மனிதனுக்கு இருக்கும். இந்த ஆசைகள் என்பது ஒரு அளவு லிமிட்டா இருக்கணும். அந்த ஆசைகள் எப்படி வைக்கணும் அப்படின்றத இஸ்லாம் நமக்கு சொல்லுது. ஆசைகள் இல்லாம யாரும் இருக்க மாட்டான், எல்லாத்துக்கும் ஆசைகள் இருக்கும். ஒரு ஃபோன் வாங்குறோம், இன்னொருத்தர் நம்மளை விட கொஞ்சம் குவாலிட்டியான ஃபோன் வச்சுருக்காங்க, அதை மாதிரி ஒரு ஃபோன் நம்ம வாங்கணுமே அப்படின்னு ஆசைப்படுவோம். அதுபோல் ஒரு பைக்கு எதா இருந்தாலும் சரி, ஒரு அழகான மாலை போட்டிருக்கோம், இன்னொரு அழகான ஒரு மாலை வாங்கணும்னு ஆசைப்படுவோம். மனிதனுடைய ஆசைகள் எல்லை இல்லாமல் அது போய்கிட்டே இருக்கும், அதுக்கு ஒரு எல்லையே இருக்காது. இப்போ அந்த ஆசைகள் வந்து எப்படி வைக்கணும், அந்த ஆசைகளை எப்படி நம்ம கட்டுப்படுத்தணும், இதை நமக்கு இஸ்லாம் சொல்லுது. ஓவர் பே பேராசை, அதிகமான பேராசை என்பது நம்மளை ஒண்ணுமில்லாமல் ஆக்கிரும். அதிகமாக நம்ம பேராசைப்படுறோன்னு வைங்களேன், இவ்வளோ சம்பாதிக்கணும், இவ்வளோ வேணும், அதாவது போதுமென்ற மனம் நமக்கு இருக்கணும். அதை தாண்டி நம்ம ஆசைப்படும் போது ஒண்ணுமே இல்லாமல் அல்லாஹ் நம்மளை ஆக்கிடுவான். இப்னு அரபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்களுடைய கிதாபுல ஒரு செய்தி எழுதுறாங்க, ஒரு அழகான ஒரு வரலாறு. நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் ரொம்ப தூரம் பிரயாணம் பிரயாணம் செய்வதற்கு ஒரு முடிவு பண்றாங்க. ரொம்ப தூரம் நடப்பயணமாக பிரயாணம் செய்வதற்கு ஈசா அலைஹிஸ்ஸலாம் முடிவு பண்றாங்க. அப்போ பிரயாணம் பண்ற பண்றதுக்கு முன்னாடி நம்மளாம் என்ன செய்வோம், ரொம்ப தூரம் டிராவல் பண்ணி போகணும்னா புளிச்சோறு, லெமன் ரைஸ், இதே மாதிரி கட்டுச்சாதங்கள் ஏதாவது பார்சல் பண்ணி எடுத்துட்டு போவோம் சாப்பிட. ஈசா அலைஹிஸ்ஸலாம் என்ன செய்யறாங்க, மூணு ரொட்டி துண்டுகளை ஒரு பொட்டலத்துல பொரிஞ்சி பார்சல் பண்ணி சாப்பிட்றதுக்காக வேண்டி எடுத்துட்டு போறாங்க. ஈசா அலைஹிஸ்ஸலாம் ரொம்ப தூரம் போகணும். ரொம்ப தூரம் போய்கிட்டு இருக்கும் பொழுது இடையில ஒருத்தன் வந்தான். வந்து ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்கள்ட்ட கேட்டான், நபியுல்லா, அல்லாஹனுடைய நபியே, நானும் உங்களோட சேர்ந்து பயணிக்கலாமா? உங்களோட சேர்ந்து நானும் வர்றேன், நீங்களும் நடப்பாதையே போறீங்க, நானும் கொஞ்சம் உங்களோட சேர்ந்து வரேனே அப்படின்னு ஒருத்தன் வந்து சொன்னான். இப்போ அல்லாஹுடைய தூதராகிய ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க, சரிப்பா என்னோட வா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, என் கூட வா அப்படின்ட்டாங்க, அனுமதி கொடுத்தாங்க. இப்போ இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப தூரம் நடப்பயணமாக போய்கிட்டு இருக்காங்க. ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களும் யாரு அவங்களோட வந்தவரும். ஒரு இடத்துல ஒரு மரத்தடி, அந்த மரத்தடியில ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களும் அவங்களோட வந்தவரும் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படின்னு உட்காந்துட்டாங்க. ஈசா அலைஹிஸ்ஸலாம் தன்னிடத்துல கொண்டு வந்த அந்த உணவு பொட்டலம், அதுல என்ன இருந்துச்சு, மூணு ரொட்டி துண்டு. இந்த மூணு ரொட்டி துண்டை ஈசா அலைஹிஸ்ஸலாம் என்ன செஞ்சாங்க, உணவு பொட்டலத்தை பிரிச்சு ஒரு ரொட்டி துண்டை ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க சாப்பிட்டாங்க, இன்னொரு ரொட்டி துண்டை தன்னோட வந்தவர் கொடுத்தாங்க. இப்ப மீதி எத்தனை ரொட்டி துண்டு இருக்கும், ஒன்று இருக்கும். இப்ப ஈசா அலைஹிஸ்ஸலாம் சாப்பிட்டுட்டு கை கழுவுக்கு போனாங்க. கையை கழுவிட்டு வரும்போது பார்த்தா ஒரு ரொட்டி துண்டை காணும். இந்த கூட வந்தவன் திருடி எடுத்து தின்னுட்டான்.
இப்போ ஈசா அலைஹிஸ்ஸலாம் கேட்டாங்க, ரொட்டி துண்டை எங்கப்பான்னு கேட்டாங்க. அவன் சொன்னா, லா அதிரி, எனக்கு தெரியாதுன்ட்டான். தின்னுட்டான், தின்னுட்டு தெரியலன்ட்டான். இப்போ ஈசா அலைஹிஸ்ஸலாம் திரும்பவும் கேட்டாங்க, எப்பா அங்கே யாரும் இல்லை, ஒன்று நான் சாப்பிட்ருக்கணும், நான் சாப்பிடலை, அப்போ நீ தான் இருக்கிற, நீ தான் அதை சாப்பிட்ருப்ப, உண்மையை சொல்லு, யார் ரொட்டி துண்டை எடுத்தா, நீ தான் எடுத்தேன்னு கேட்டாங்க. அவன் சொன்னா நான் இல்லைன்ட்டான். சாப்பிட்டது அவன் தான், ஆனால் இல்லைன்னுட்டான். ஈசா அலைஹிஸ்ஸலாம் இதை பற்றி பெருசாக பேசலை. சரி வா கிளம்புன்னு கிளம்பிட்டாங்க. அப்படியே நடப்பயணமாக போய்கிட்டு இருக்காங்க. போகும்போது ஒரு மான் கூட்டம், புள்ளிமான் கேள்விப்பட்டிருக்கீங்களா? புள்ளிமான் அழகா இருக்கும் பார்க்க. அந்த புள்ளிமான் கூட்டங்கள் இருக்குது. ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களும் அவரோட வந்தவரும் அந்த மானை பார்த்து ரசிச்சு, ரொம்ப ரசிச்சு பார்க்கறாங்க, ரசனையா பார்க்கறாங்க. அப்ப ஈசா அலைஹிஸ்ஸலாம் கேட்டாங்க, அந்த புள்ளிமானை சாப்பிடுறியான்னு கேட்டாங்க. ஈசா அலைஹிஸ்ஸலாம் கேட்டாங்க, எப்ப அந்த புள்ளிமான் இருக்குல்ல, அதை சாப்பிடுவோமா, உனக்கு அதை சாப்பிட்ருக்கியா அப்படின்னு கேட்டாங்க. அப்ப கூட வந்தவர் சொன்னாரு, தாராளமா சாப்பிடலான்னாரு. அப்ப ஈசா அலைஹிஸ்ஸலாம் அங்க கூட்டமா மேய்ஞ்சிக்கிட்டு இருந்த புள்ளிமான், அதுல ஒரு மானை கூப்பிட்டாங்க, இங்க வான்னு கூப்பிட்டாங்க. அந்த மானு வந்துச்சு. அதாவது நபிமார்கள் ரசூல்மார்களுக்கு அல்லாஹு தாலா மோஜிசாத்து கொடுப்பான். இப்ப நம்ம ஒரு மானை கூப்பிட்டா, ஒரு ஆடை கூப்பிட்டா, வீட்டுல வளர்க்குற கோழியை கூப்பிட்டா கூட வராது. ஆனா நபிமார்கள் ரசூல்மார்கள் அந்த மோஜிசாத் அற்புதங்கள் அல்லாஹ் கொடுத்துருக்கான். அப்ப ஈசா அலைஹிஸ்ஸலாம் அந்த மானை கூப்பிட்டாங்க. மானை கூப்பிட்டு வந்து அந்த மானு துள்ளி குதிச்சு ஈசா அலைஹிஸ்ஸலாம் கிட்ட வந்து நின்றுச்சு. இப்ப ஈசா அலைஹிஸ்ஸலாம் அந்த மானுடைய காதுல ஏதோ ஒண்ணு சொன்னாங்க. ஆனா அது என்னன்னு தெரியல, கிதாப்ல எழுதல அந்த விஷயம். ஏதோ ஒண்ணு சொன்னாங்க. சொல்லிட்டு அந்த மானை அறுத்துட்டாங்க ஈசா அலைஹிஸ்ஸலாம். அந்த மானை அறுத்து அந்த மானை சுட்டு ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களும் கூட வந்தவங்களும் சாப்பிட்டுட்டாங்க. சாப்பிட்டு மீதி என்ன இருக்குது, எலும்பு மட்டும் இருக்குது. இப்ப ஈசா அலைஹிஸ்ஸலாம் என்ன செஞ்சாங்க, சாப்பிட்டு போட்ட எலும்பெல்லாம் ஒன்று சேர்த்தாங்க. ஒன்று சேர்த்து கும்பு இதுனில்லா, அல்லாஹனுடைய அனுமதியை கொண்டு நீ உயிர் பெற்று எழுன்னு சொன்னாங்க. உடனே மான் என்ன செஞ்சுட்டு எலும்பு சதையாக மாறி ஒரு புள்ளி மானாக வந்துட்டு. பக்கத்துல உள்ளவர் அரண்டு போயிட்டாரு. என்னடா சாப்பிட்டோம், இப்பதான் சாப்பிட்டு முடிச்சோம், மறுபடியும் மான் வந்து புதுசா வந்துட்டேன்னு ஆச்சரியமா பாக்குறாரு. அப்ப அந்த மானு எந்திரிச்சு உடம்பெல்லாம் உதறி அந்த மானுடைய கூட்டங்களோட போய் சேர்ந்துட்டு ஈசா அலைஹிஸ்ஸலாம் கேட்டாங்க, தம்பி பாத்தியா அல்லாஹனுடைய ஆற்றலை பாத்தியா, இப்ப சொல்லு ரொட்டி துண்டை யார் எடுத்தான் கேட்டாங்க. இப்ப அவன் சொன்னான், லாதிரி எனக்கு தெரியாதுன்ட்டான். சாப்பிட்டது அவன் தான், ஒத்துக்க மாட்டான், எனக்கு தெரியாதுன்ட்டான். சரின்னு ஈசா அலைஹிஸ்ஸலாம் எதுவுமே கேட்கல. ரொம்ப தூரம் போறாங்க, நடப்பயணமா போறாங்க. போற வழியில ஒரு ஆறு. இப்ப அந்த ஆறை கடந்து தான் அங்க போகணும், அடுத்த பாதைக்கு போக முடியும். ஆற்றுல பார்த்தா கடுமையான வெள்ளம், கடக்க முடியாது, சரியான வெள்ளம். இப்ப ஈசா அலைஹிஸ்ஸலாம் என்ன செஞ்சாங்க, தைரியமாக முன்ன போறாங்க. பின்னாடி உள்ளவர் எங்க எங்க போறீங்க, வெள்ளம் அடிச்சுட்டு போயிருன்னு சொல்றாரு. ஈசா அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, என் கையை பிடினாங்க. அவனும் கையை பிடிச்சான். கையை பிடிச்சி ஈசா அலைஹிஸ்ஸலாம் தரையில நடக்கிற மாதிரி தண்ணியில நடந்து போனாங்க.
ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களும் நடந்து போனாங்க. கையை பிடிச்சிட்டு கூட வந்தாரு, அவரும் தரையில நடக்கிற மாதிரி தண்ணியில் நடந்து போறாங்க. அப்போ ஈசா அலைஹிஸ்ஸலாம் என்ன செஞ்சாங்க, கரையை கடந்து போயாச்சு. தம்பி பாத்தியா அல்லாஹ்வுடைய ஆற்றலை பாரு, எப்படி யாரா நடக்க முடியுமா? அல்லாஹ் நமக்கு இந்த சக்தியை கொடுத்துருக்கான், ஆற்றலை கொடுத்துருக்கான். உண்மையை சொல்லு, யார் ரொட்டி துண்டு எடுத்தா, நீ தானே எடுத்த அப்படின்னு கேட்டான். மறுபடியும் லாதிரி எனக்கு தெரியாதுன்ட்டான். ஒத்துக்கவே இல்லை, எனக்கு தெரியாதுன்ட்டான். அதாவது பொதுவாகவே ஒரு தப்பு செஞ்சுட்டோன்னு வைங்களேன், அதை ஒத்துக்கிற மனப்பான்மை நமக்கு வரணும். இன்னைக்கு நம்மள நிறைய பேர் செய்யற தப்பை வந்து நியாயப்படுத்துறோம். செய்யறதையும் செஞ்சுட்டு தான் தப்பே செய்யாத மாதிரி பேசுறோம். நல்லா புரிஞ்சுக்கோங்க, இப்படி நம்ம நம்ம செஞ்ச தப்பை ஒத்துக்காம நியாயப்படுத்தணும் பார்த்தீங்களா, இதுதான் கிபுர், இதுதான் பெருமை. இந்த பெருமை என்பது அழிவுலையும் இழிவுலையும் நம்மளை கொண்டு போய் சேர்த்தணும். செய்யற தப்பை ஒத்துக்கணும். தப்பு செஞ்சுட்டோம், ஆ நான் மாத்திக்கிறேன் அப்படின்னு சொல்லணும். இதுதான் ஒரு நல்ல முஃமினுக்கு அழகு. செ செய்யறதையும் செஞ்சுட்டு இல்லை நான் செய்யறதான் கரெக்டு, நான் சொல்றதான் கரெக்டு, அது வந்து ஒரு முஃமினுக்கு அழகு கிடையாது. இப்போ இவன் சொன்னா நான் நான் வந்து எடுக்கலை, அதாவது இவ்வளோ ஆற்றலையும் பார்த்துட்டு, அல்லாஹ்வுடைய ஆற்றலை பார்த்துட்டு நான் எடுக்கலை நான் எடுக்கலைன்னா சரி, ஈசா அலைஹிஸ்ஸலாம் எதுவும் பேசலை, அப்படியே போகிறாங்க. போய்கிட்டு இருக்கும்போது ஒரு ஒரு சமவெளி பகுதி வருது. சமவெளி, அங்கே புல்லு இல்லை, மரம் இல்லை, எதுவும் இல்லை, ஃபுல்லாக மணல், மணல் மட்டும், மண்ணு மட்டும் தான் இருக்குது. இப்போ ஈசா அலைஹிஸ்ஸலாம் ஒரு இடத்துல உட்கார்ந்தாங்க. உட்கார்ந்து மண்ணை மூணு குவியலாக குவிச்சாங்க. எத்தனை குவியல்? மூணு. மூணு குவியலாக மண்ணை குவிச்சாங்க. குவிச்சிட்டு ஈசா அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, அல்லாஹ்வுடைய அனுமதியை கொண்டு இந்த குவியல் தங்கமாக மாறட்டும்னாங்க. பார்த்தா மூணும் தங்கமாக மாறிட்டு, அந்த மூணு மண் குவியலும் தங்கமாக மாறிட்டு. பக்கத்தில் உள்ளவனுக்கு முப்பத்தி ரெண்டு பலன் தெரியுது. அப்படி பார்க்கறான், ஆஹா தங்கம் தங்கம்னு அவனுக்கு அது ஆசை. மனுஷனுக்கு ஆசை தானே, ஆசை. தங்கத்தை பார்த்தோன்னா சரியான ஆசை வந்துட்டு, பேராசை வந்துட்டு. இப்போ ஈசா அலைஹிஸ்ஸலாம் என்ன செஞ்சாங்க, தம்பி இங்க வா, மொத குவியல் எனக்கு, ரெண்டாவது குவியல் உனக்கு, மூணாவது குவியல் யாருக்கு தெரியுமா? அவன் கேட்டான், யாருக்கு? யார் ரொட்டி எடுத்தாங்களோ அவங்களுக்கு அப்படின்னா அப்படின்னு ஈசா அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க. யார் ரொட்டி எடுத்தாங்களோ அவங்களுக்கு தான் மூணாவது குவியல். உடனே மேப்படியான்னு சொல்லிட்டா, நான் தான் எடுத்தேன், மன்னிச்சிருங்க, நான் தான் ரொட்டி. ஆசை பாருங்க, அந்த ஆசையில நான் தான் எடுத்தேன்னு சொல்லிட்டான். இப்போ தான் செய்த குற்றத்தை ஒப்புக்கொண்டான். எதனால்? பேராசை. அந்த பேராசையில ஒப்புக்கொண்டான். இப்போ இவனுக்கு நடக்க போறது என்னன்னு மட்டும் கவனிங்க. ஈசா அலைஹிஸ்ஸலாம் பார்த்தாங்க, ஆஹா இவன் ரொம்ப மோசமா இருக்கான், தம்பி நீ ஒரு பாதையில போ, நான் ஒரு பாதையில போறேன்னு ஈசா அலைஹிஸ்ஸலாம் போயிட்டாங்க.
இப்போ இவன் மட்டும்தான் இருக்கிறான், மூணு தங்க குவியல் இருக்கு, என்ன செய்யறதுன்னு தெரியல. தூரத்துல ரெண்டு பேர் வராங்க, தூரத்துல ரெண்டு பேர் நடந்து வராங்க. நடந்து வந்தவங்க கிட்ட வந்தாச்சு. கிட்ட வந்து பார்த்தா தங்க குவியல். இப்போ அவங்களுக்கும் தங்க குவியல் மேல ஆசை வந்துட்டு இப்போ மூணு பேர் சேர்ந்து ஒரு பிளான் பண்றாங்க. என்னன்னா, எப்பா மூணு தங்க குவியல் இருக்கு, மூணு பேரும் ஒவ்வொன்றா பிரிச்சுக்கலாம், எங்க ரெண்டு பேத்துக்கு ரெண்டு, உனக்கு ஒண்ணு அப்படின்னு பிரிச்சுக்கலாம்னு முடிவு பண்ணிட்டாங்க. இப்போ மூணு பேத்துக்கு பசி, சாப்பிடலை. இப்போ அதுல ஒருத்தர், அதாவது ரெண்டு பேர் நடந்து வந்தாங்கல்ல தூரமா, அதுல ஒருத்தர் உள்ள போய் கிராமத்துல போய் உணவுகள் ஏதாவது வாங்கிட்டு வரலான்னு போயிட்டாரு. இவங்க சொல்றாங்க, கிராமத்துல போய் ஏதாவது சாப்பாடு வாங்கிட்டு பா வாங்கிட்டு வாப்பா அப்படின்னு அனுப்பிட்டாங்க ஒருத்தரை. அவரு என்ன செஞ்சாரு, சாப்பாடு வாங்க போறாரு. சாப்பாடு வாங்க போறாரு. இப்ப இவங்க ரெண்டு பேருக்கும் அந்த சைத்தான் சிந்தனையை பாருங்க, அந்த பேராசை. இந்த ரெண்டு பேர் பிளான் பண்றானுங்க, நம்ம எதுக்கு அவனுக்கு கொடுக்கணும், மூணு குவியலையும் உனக்கு ஒன்றை எனக்கு ஒன்றை எடுத்துக்கிருவோம், அவன் வந்த உடனே அவனை வெட்டி சாகடிச்சிரும். எப்படி துரோகம், பேராசையால என்ன நடக்குது, துரோகம். அவனை வெட்டி கொன்றுவோம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க இந்த ரெண்டு பேர். யார சாப்பாடு வாங்க போனார்ல அவரை. இப்ப அவனுக்கு ஆசையை பாருங்க, அது எப்படி மூணையும் நம்மளே எடுத்துக்கிறோம், இவரை இவங்க இவங்க ரெண்டு பேத்துக்கு எதுக்கு தங்க குவியல குடிக்கணும் அப்படின்னு அவன் என்ன செய்யறான், ஒரு பிளான் போடுறான். போனா அங்க உள்ள உணவு விடுதி ஹோட்டலுக்கு போனா கிராமத்துல போய் நல்லா சாப்பிட்டுட்டான். மீதி இருந்த ரெண்டு சாப்பாட்டுல விஷத்தை கலக்கி கொண்டு வந்துட்டான். யாரை கொல்ல, இந்த ரெண்டு பேர்த்தையும் சாகடிக்க. சரி, விஷத்தை கடைக்கு கொண்டு வந்தாச்சு. இப்போ சாப்பாடு எடுத்துட்டு ரெண்டு பொட்டணத்தோட வாராரு தலைவர். வந்தார். வந்து இப்ப இந்த ரெண்டு பேர் இந்த ரெண்டு பேரும் கொண்டு வந்தாச்சு. இப்ப இந்த ரெண்டு பேரும் என்ன செஞ்சாங்க, அவன் வந்த உடனே கத்தி எடுத்து வெட்டி அவனை கொன்னுட்டாங்க. யார யாரை கொன்னுட்டாங்க, சாப்பாடு வாங்கிட்டு வந்தார்ல, பிளான் பண்ணபடி கொன்னுட்டாங்க. கொன்னுட்டு இவங்களுக்கு சந்தோஷம், ஆளுக்கு ஒன்றரை ஒன்றரை எடுத்துடலான்னு சந்தோஷத்துல கொண்டு வந்த சாப்பாடை தின்னாச்சு, நொரக்காக்கி செத்து போயாச்சு. என்ன செஞ்சுட்டு, என்ன விஷத்தை கலை கொண்டு வந்தானா இல்லை அவன். அப்போ பேராசை என்பது அந்த மூணு தங்க குவியலும் யாருக்குமே என்ன செஞ்சுட்டு இல்லாம ஆக்கிட்டு. இவனும் பேராசைப்பட்டான், அவனும் பேராசைப்பட்டான், யாருக்குமே என்ன செய்யலது, கிடைக்கல. அப்போ பேராசை என்பது கடைசியில ஒண்ணும் இல்லாம நம்மளை என்ன செஞ்சிடும், ஆக்கிரும் என்பதற்கு இந்த ஈசா அலைஹிஸ்ஸலாம் உடைய வரலாறு ஒரு சான்றாக இருக்குது. பின்னாடி ஒரு காலத்துல ஈசா அலைஹிஸ்ஸலாம் அந்த பாதையை நடந்து போவாங்க, தங்களுடைய சீடர்களோடு நடந்து போவாங்க. அப்ப ஈசா அலைஹிஸ்ஸலாம் பார்ப்பாங்க, மூணு தங்க குவியல் அப்படியே இருக்குமா, பக்கத்துல மூணு எலும்பு கூடு இருக்கும். அப்ப ஈசா அலைஹிஸ்ஸலாம் சொல்லுவாங்க, இப்படி ஒருத்தர் இருந்தார், மூணு பேர் இப்படி பேராசைப்பட்டு ஒண்ணுமில்லாம ஆயிட்டாங்க அப்படின்னு தன்னுடைய சீடர்களுக்கு ஈசா அலைஹிஸ்ஸலாம் சொல்லிட்டு சொல்லுவாங்க. இந்த மனுஷன் உலகத்துல வந்து தாயினுடைய வயிற்றுல இருந்து வரும்போது ஒண்ணுமில்லாம தான் பிறந்தான், போகும்போது என்னத்தை கொண்டு போறான், எதுக்கு இந்த உலகத்துல பேராசை அப்படின்னு ஈசா அலைஹிஸ்ஸலாம் தங்களுடைய சீடர்களுக்கு உபதேசம் பண்ணுவாங்கன்னு இப்னு அரபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க தங்களுடைய கிதாபுல பதிவு செய்யறாங்க. அப்போ ஆசைகள் கண்டிப்பாக இருக்கும். அந்த ஆசைகள் வந்து பேராசைகளை என்ன செய்யக்கூடாது, மாறிடக்கூடாது. பேராசையாக மாறினா எதுவும் இல்லாம அல்லாஹு தாலா நம்மளை கைவிட்டுருவான். புரியுதா? அதே மாதிரி ஆசைகளும் எதிர்பார்ப்புகளும் எல்லாத்துக்கும் இருக்கும். அந்த ஆசைகளும் எதிர்பார்ப்புகளும் நமக்கு கிடைக்காம போகும்போது, நம்ம கிடைக்கல அப்படின்னும் போது வருத்தமா இருக்கும், நிம்மதி இல்லாம இருக்கும். நம்மளை நாமளே ஒரு மா என் தலை விதி இப்படிதான் என் வாழ்க்கை அப்படின்னு நம்ம ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிடும், நினைக்க ஆரம்பிச்சிருவோம். நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஆசைகளை யாருமே கட்டுப்படுத்த முடியாது. எல்லாருக்குமே ஆசைகள் இருக்கும், எல்லாருக்கும் ஆசைகள் இருக்கும், எதிர்பார்ப்புகள் இருக்கும். நான் எப்படி இருக்கணும், அப்படி இருக்கணும், எனக்கு இப்படி வாழ்க்கை அமையணும், எல்லாத்துக்கும் ஆசைகள் இருக்கும். அதோட சேர்ந்து உன்னை நல்லா புரிஞ்சுக்கணும், நம்ம ஆசைகளோடு அல்லாஹனுடைய நாட்டம் இருக்கணும் அப்படின்றது புரிஞ்சுக்கணும். நம்ம ஆசைப்படுறதை படுவோம், ஆனா அல்லாஹ் நாடினால்தான் அது நடக்கும் அப்படின்ற ஈமான் நம்ம இடத்துல இருக்கணும். அந்த ஈமான் இருந்துச்சுன்னு வைங்களேன், அதாவது அல்லாஹ் ஆசைப்படுவோம், எவ்வளவு வேணாலும் வீடு கட்டணும், பெரிய பணக்காரனாகணும், ஆசைப்படுறது தப்பு இல்லை, ஆசைப்படுவோம். அல்லாஹ் எப்ப நாடுறானோ, எந்த நேரத்தை நம்ம கொடுக்க நினைக்கிறானோ அப்ப தருவான் அப்படின்ற ஈமான் நம்மள்ட்ட இருந்துச்சுன்னு வைங்களேன், நம்ம ஆசைப்பட்டது நமக்கு கிடைக்காம போனாலும் ஒரே ஒரு ஆறுதல் இருக்கும், சரி அல்லாஹ் நாடலை அப்படின்ற ஆறுதல் இருக்கும். அப்ப இஸ்லாம் என்ன சொல்லுது? ஆசைப்படுங்க, அந்த ஆசைகளை தடுக்க முடியாது, எதிர்பார்ப்புகளை குறைக்க முடியாது, எதிர்பார்ப்புகள் ஆசைகள் இருக்கும். அதே நேரத்தில் அந்த ஆசைகளையும் எதிர்பார்ப்புகளும் அல்லாஹனுடைய நாட்ட பிரகாரம் தான் நடக்கும், அவன் நாடணும் அப்படின்ற ஈமான் இருந்தன்னா அல்லாஹ் எப்ப கொடுப்பானோ அப்ப கொடுப்பான் அப்படின்ற நிம்மதி, ஒரு ஆறுதல் நமக்கு இருக்கும் என்பதை புரிஞ்சுக்கிட்டு இன்ஷால்லா வரக்கூடிய காலங்கள்ல போதுமென்ற மனத்தோடு வாழணும். போதுமென்ற மனம் நமக்கு இருக்கணும். அல்லாஹ் நமக்கு எதை கொடுத்துருக்கானோ எந்த விதத்திலையும் அல்லாஹ் நமக்கு குறை வைக்கல. நீங்க யோசிச்சு பாருங்க, நமக்கு மேல உள்ளவங்களை பார்க்க கூடாது. சல்லல்லாஹு சொல்லுவாங்க, நமக்கு மேல உள்ளதை பார்க்காதீங்கப்பா, நமக்கு கீழே உள்ளவங்களை பாருங்க. எந்த விதத்திலையும் அல்லாஹ் நமக்கு குறை வைக்கல. நம்ம கீழே உள்ளவங்களை பார்த்து பாருங்க, நம்ம கீழே எவ்வளோ கஷ்டப்படுறாங்களா இல்லையா? அப்ப போதும் என்ற மனம் நம்மள்ட்ட இருக்கணும். போதும் என்ற மனம் நம்மள்ட்ட வந்துச்சுன்னு வைங்களேன், பேராசைகள் நமக்கு குறைஞ்சு போயிடும். எதை அல்லாஹ் நம்ம கொடுத்துருக்கானோ அதை கொண்டு பொருந்திக்கணும். அதுக்கடுத்து அல்லாஹு தாலா அவன் நாடு நாள் கொடுப்பான். போதும் என்ற மனம் நமக்கு இருந்துச்சுன்னா எந்த இடத்துலையும் நம்ம நிம்மதி இல்லாம ஆகிற மாட்டோம். என்னைக்கு ஆசைகளும் பேராசைகளும் எதிர்பார்ப்புகளும் அதிகமாகுதோ அன்னைக்கு தான் நம்ம நிம்மதி இல்லாம இருப்போம். ஐயோ கிடைக்கலையே, ஐயோ முடியலையே நம்மளால அப்படின்ற அப்படின்ற ஒரு மன மனசுல குழப்பங்கள் அப்பதான் என்ன செய்யும், உண்டாகும். அப்போ போதும் என்ற மனத்தோடு வாழ்வோம், பேராசைகளை குறைச்சிக்கிருவோம். அல்லாஹு தாலா மென்மேலும் நம்முடைய வாழ்க்கையில பரக்கத் செய்வான். என்னைக்கு பேராசைகள் நமக்கு அதிகமாகுதோ, எப்படி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களோடு வந்தாங்க, அந்த மூணு பேர் இருக்காங்க பார்த்தீங்களா, எப்படி ஒண்ணுமில்லாம ஆயிட்டாங்க, மூணு பேருமே செத்து இறந்து போயிட்டாங்க. அதே மாதிரி அல்லாஹு தாலா ஒண்ணும் இல்லாம நம்மளை ஆக்கிருவோம். அப்ப இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய காலங்கள்ல பேராசைகளை விட்டு அல்லாஹு தாலா நம்ம அனைவர்களையும் பாதுகாத்து நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கையை வல்ல ரஹ்மான் நம்ம அனைவர்களுக்கும் தந்தல் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.